Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போது காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் இல்லை நான் கால் கிலோ போல் கொத்தவரங்காயை நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் ஓரளவுக்கு வெந்ததும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வெந்துட்டுருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவு வேர்க்கடலை, அது கூடவே ஒரு அரை தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வர மிளகா, இந்த மிளகா ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், எல்லாத்தையும் சேர்த்து ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. கடுகு கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டதும் இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம ஆல்ரெடி வடித்து வச்சுருக்க காயை சேர்த்துக்கலாம். காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கால் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அந்த பச்சை வாசனை போனதும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.